அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4 எழுதி முடித்த மாணவர்களுக்கு ஒரு நற்செய்தி. இந்த எக்ஸாம் வந்து 12/7/2025 அன்னைக்கு நம்ம எழுதியிருப்போம். எல்லாருமே கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு எக்ஸாம். அந்த எக்ஸாம்லையும் பல குளறுபடிகள் எல்லாவற்றையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டும் போட்டாங்க. ரிசல்ட்டில் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எரர்ல இருந்துச்சு, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம். பட் இருந்த போதிலும் physical test, physical certificate verification இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஆன்லைன்ல சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாம் அப்லோட் பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கையில எடுத்துக்கோங்க, ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ ஜெராக்ஸோ அந்த இதெல்லாம் கிடையாது, ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. உங்களுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இங்கே இருக்கும். இங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 பக்கம், மொத்தம் 28 பக்கம். அந்த 28ல ஒரு 3 பக்கத்தை குறைச்சிக்கோங்க, 25 பக்கத்துல நம்பர்ஸ் எல்லாமே இருக்கு. உங்க நம்பரை Ctrl+F அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டனை போட்டு அதுல போய் நீங்க சர்ச் பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க ஈவன் மொபைல்ல கூட நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க உங்க நம்பரை. அதாவது யாருடைய நம்பர் அப்படின்னு கேட்டா ஆன்லைன்ல சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சிருப்பீங்கல்ல ஓடிஆர் நம்பர்ல, ஓடிஆர் ப்ரொஃபைல் மூலியமா. ஸோ அவங்க எல்லாருமே இந்த பிசிக்கல் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அழைக்கிறார்கள். ஸோ இந்த பிசிக்கல் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் அண்ட் கவுன்சிலிங்க்கு வந்து 8/12, அதாவது டிசம்பர், இன்னும் ஒரு வாரம் இருக்கு. 8/12/2025ல இருந்து 18/12/2025 வரைக்கும் ஒரு 10 நாள் நடக்க போகுது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே, ஓகேங்களா? அது நீங்களாக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஹாலிடே இருந்துச்சுன்னா அது உள்ளக்குள்ள வராது, ஓகேங்களா? அது இல்லாம அந்த இது நடக்கும். ஸோ அந்த 10 நாள்ல பெருசா எதுவும் இல்லை. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நீங்களாக நடக்க போகுது. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆனுவல் பிளானர் வந்துடும். ஸோ ஆனுவல் பிளானர்ல டெஃபினெட்லி ஒரு நல்ல வேக்கன்சிஸோட உங்களுக்கு வந்து 2026ல Group 1, Group 2, Group 2A, Group 4 போன்ற எல்லா எக்ஸாமும் சேர்ந்து வரப்போகுது. இந்த physical verification certification and counselling வந்து பார்த்தீங்கன்னா இமெயில்ல, மெசேஜ், எஸ்எம்எஸ்ல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் அதை தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக போஸ்ட்ல எல்லாம் அனுப்ப போறது இல்லை. ஸோ எல்லாமே வந்து இன்ஃபர்மேஷன் சைட் டேட்ஸ், உங்களுக்கு என்ன டேட்ல வந்து வரப்போகுது, என்ன டேட் எல்லாமே வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஆவோ இல்லை மெயில்லையோ இல்லைன்னா வந்து through some register mobile number, அதாவது உங்க கையில இல்லைன்னா கூட அப்பாவோடது அம்மாவோடது நீங்க கொடுத்துருப்பீங்க, அந்த இதுல வந்திருக்கும். ஸோ நீங்க TNPSC என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பர்ல செக் பண்ணுங்க. இதை தாண்டி மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வெப்சைட்லயும் ட்விட்டர், டெலிகிராம்ல வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இந்த இதுல வந்து எவ்வளவு ரேஷியோ அப்படின்னு சொல்லி கேட்டா general and reserved category 1:3 அண்ட் 1:1.5 அப்படிங்கிற கேட்டகரியில வரும்னு சொல்லியிருக்காங்க ரெஸ்பெக்டிவ்லி. ஓகேங்களா? ஸோ 1:3 வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல், 1:1.5 வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு கேட்டகரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இதனை தொடர்ந்து நெக்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் பண்ணிடுவாங்க, கொண்டு வந்துருவாங்க. ஸோ இந்த ஆனுவல் பிளானர்ல Group 4 நல்ல ஒரு வேக்கன்சிஸ்ல இருக்கும். ஏன்னா வந்து நிறைய வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நிறைய வேக்கன்சிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்த இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் இன்னும் உயர்த்தணும்னு சொன்னோம். பட் ஆனால் வந்து இது வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க. பட் பரவாயில்ல, அடுத்த எக்ஸாம்ல கண்டிப்பாக ஹை வேக்கன்சிஸ் வந்து வரணும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 வேக்கன்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் எவ்வளோ வரும்னு தெரியல. குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000-லிருந்து 5000 வேக்கன்சிஸ் ஆகுது கண்டிப்பாக வந்துடும். ஸோ கவலைப்படாம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருங்க. டெஃபினட்டா உங்களுக்கான வேக்கன்சிஸ், உங்களுக்கான போஸ்டிங்கோட கண்டிப்பாக Group 2, Group 2A, Group 4 வரும். ஸோ இப்போவே வந்து எல்லா ப்ராசஸும் உங்களுக்கு 18ஆம் தேதியோட முடிஞ்சிடும். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இன்னும் ஃபாஸ்டன் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.